Hi students, welcome to inaindha kaigal I A S academy. So video நினைக்கும் எங்களது மூலமாக அந்த ரெண்டு கேட்ஸ்ல. ஸோ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாடு படிச்சிருக்கக்கூடிய இந்த குரூப் டூ எக்ஸாம்ல வேலையை வாங்குறது எப்படி? ஏன்னா குரூப் டூ பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ் இருக்கு, மெயின்ஸ் இருக்கு, சரிங்களா? இப்போ வந்து குரூப் டூ என்ட்ரி போஸ்ட் இருக்கு, group two A non entry post இருக்கு, சரிங்களா? இப்போ குரூப் டூ ஏ ஒரு நான் என்ட்ரி போஸ்ட் நீங்க கிளியர் பண்ணணும்னா கூட ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணணும், அடுத்து மெயின்ஸ் பாஸ் பண்ணணும், ரைட்டா? ப்ரிலிம்ஸ் இருக்கு, மெயின்ஸ் இருக்கு. ஸோ வேலை வாங்கணும்னா நம்ம ப்ரிலிம்ஸும் பாஸ் பண்ணணும், மெயின்ஸும் பாஸ் பண்ணணும். அதுக்கு போட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த குரூப் டூ எக்ஸாமும் படிக்கிறவங்களும் போட்டி போட்டுட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த போட்டியில அதை தட்டி தூக்குறது எப்படி, அதான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கொஞ்சம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, ஓகேவா? கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சேம் டைம் குரூப் டூல பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா குரூப் டூக்கு நம்ம டெய்லி வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. சேம் வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க, புரியுதா? வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி குரூப் டூ வந்து பாத்தீங்கன்னா நம்ம அகாடமில அட்மிஷன் போயிட்டு இருக்கு. முதல்ல ப்ரிலிம்ஸ் பார்த்தரலாம். ப்ரிலிம்ஸ்க்கு நம்ம ஆன்லைன் டெஸ்ட் கொடுக்குறோம். இந்த ஆன்லைன் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு டெஸ்டியூட் விடோவா இருந்தாலோ, இல்ல பேரண்ட் இல்லாதவங்களா, அதாவது பேரண்ட்லெஸ்ஸா இருந்தாலோ, இல்ல சிங்கிள் பேரண்ட் இருந்தாலும் சரி, இல்ல டிசேபிள்டு பர்சனா இருந்தாலும் சரி, இந்த கேட்டகரிஸ்க்கு நம்மளோட online test full and full free. இந்த ஆன்லைன் டெஸ்ட் மட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ, சரிங்களா? அவங்களுக்குலாம் ஃப்ரீ. மற்றபடி மீதி இருக்கவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபீஸ் முந்நூற்றி தொண்ணூறு தான் வச்சிருக்கோம். என்ன விஷயம்னா இந்த online test actual fees two thousand, actual fees two thousand four double நைனுக்கு ஆனால் போட்டிருந்தோம் ஆஃபர், ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு போட்டிருந்தோம். அப்புறம் திரும்ப ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம் த்ரீ டபுள் நைன். இது எதுக்காகனா நம்ம டெஸ்ட் பேட்ச்ல சேர போற முதல் நூறு பேருக்கு மட்டும், நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க, அதை சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நூறு பேருக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா ஃபீஸ் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது தான், இல்லைன்னா அது நானூற்றி தொண்ணூத்தொம்பது ஆகும். திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு டூ தௌசண்ட் ஆயிரும். அதனால சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க, புரியுதா? இந்த ஆன்லைன் டெஸ்ட்ல மொத்தம் முப்பது டெஸ்ட் கொடுக்குறோம். ஒரு ஒரு டெஸ்ட்டுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இரநூறு கேள்வி கவர் ஆகும். தமிழ் நூறு, மேக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ், ஜிஎஸ் செவன்டி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட கேள்விகள் கவர் ஆகும். டெஸ்ட் பேட்ச்ல இருக்கக்கூடிய மேக்ஸ் கொஸ்டின்ஸ்க்கு நம்ம எக்ஸ்பிளனேஷன் வீடியோஸ் கொடுத்துருவோம். ஆஸ் வெல் அஸ் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸும் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணிடுவோம். கரண்ட் அஃபேர்ஸ் தமிழ்ல இருக்கும், இங்கிலீஷ்ல இருக்கும். டெஸ்ட் பேட்சும் பைலிங்குவல் தான், தமிழ்ல இருக்கும், இங்கிலீஷ்ல இருக்கும். அதனால நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது தான். ஆன்லைன் கோர்ஸ் வந்தீங்கன்னா டூ ட்ரிபிள் நைன். இதுல கொடுக்குற விஷயங்கள் எல்லாமே இதுல கொடுத்துருவோம். இது இல்லாம தமிழ், ஜிஎஸ், மேக்ஸ் எல்லா சிலபஸ்ல இருக்க ஒரு ஒரு டாபிக்குமே கிளாஸ் எடுத்து அதுக்கு டெஸ்ட் கொடுத்து அதுக்கான எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருவோம். ஃபீஸ் டூ ட்ரிபிள் நைன் தான், ஓகேவா? மெட்டீரியல் போட்டிருக்கோம், ஒன் லைனர் மெட்டீரியல் தான் ப்ரிலிம்ஸுக்கு, புரியுதா? தமிழும் ஜிஎஸும் சேர்த்துனா ட்ரிபிள் நைன். இன்கேஸ் மேக்ஸுக்கு மெட்டீரியல் வேணும்னா நீங்க த்ரீ ஹண்ட்ரட் பே பண்ற மாதிரி இருக்கும். மொத்தமா ஒன் டூ டபுள் நைன் அந்த மாதிரி வரும். நம்ம கிட்ட திருச்சியில இருக்கு. டேரக்டா வந்து வாங்கிட்டீங்கன்னா இதான் மெட்டீரியல், இதான் ஃபீஸ். இன்கேஸ் நாங்கள் கொரியர் அனுப்புனா கொரியர் அனுப்புறோம், நீ கொரியர் சார்ஜ் போட்டு பே பண்ற மாதிரி இருக்கும். சும்மா நூறு இரநூறுவா வரும், சரிங்களா? அதே மாதிரி மெயின்ஸுக்கு நம்ம இப்போல கிளாஸ் கொண்டு போயிட்டு இருக்கோம், குறிப்பா லாஜிக்கல் ரீசனிங்க்கு, ஓகேவா? இது ஒரு ஆன்லைன் கோர்ஸ். இதுக்கான ஆக்சுவல் ஃபீஸ் ஃபோர் ட்ரிபிள் nine. ஆனா ஜூலை இருபது வரைக்கும் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஜூலை இருபது வரைக்கும் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஃபீஸ் டூ ட்ரிபிள் நைன் தான். இதுல மொத்தமா இருபத்தி ஏழு டாபிக் இருக்கு பாத்தீங்களா? இந்த டாபிக்கான கிளாஸ் கொடுத்து அதுக்கான டெஸ்ட் கொடுத்து அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருவோம். கோர்ஸ் பக்காவா இருக்கும், ஓகேவா? இதுக்குமே நம்ம டெய்லி கிளாஸஸ் போட்டுட்டு இருக்கோம்.
அதெல்லாம் பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா நீங்க கோர்ஸ்ல சேர்ந்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதுல உங்களுக்கு என்ன இதுல ஜாயின் பண்ற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம அகாடமி திருச்சியில இருக்கு, ஆஃப்லைன்லேயே கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஸோ ஆஃப்லைன் கிளாஸ் வேணும்னாலும் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ குரூப் டூ எக்ஸாமுக்கு மொத்த தமிழ்நாடுமே படிக்கிறாங்க, கரெக்டா? ஸோ மொத்த தமிழ்நாடுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்க லாங்குவேஜ் அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா மொத்தமா கண்டிப்பா சொல்றேன், நூறு கேள்வியில தொண்ணூத்தைந்து கேள்விக்கு எல்லாருமே அடிக்க ட்ரை பண்ணுவாங்க. சரிங்களா? மேக்ஸ்ல ஒரு இருபத்தஞ்சுக்கு, சரிங்களா, இருபத்தஞ்சுக்கு ஒரு இருபதுக்கு மேல அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இது ரெண்டையும் சேர்த்தாலே நூத்தி பதினஞ்சு பிளஸ் பிளஸ் கூட்டுறதுனால ஒரு நூத்தி இருபது ஆகும் வச்சுக்குவோம், நூத்தி இருபது. ஆனா குரூப் டூல நீங்க ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணணும்னா நமக்கு தேவைப்படுறது நூத்தி அறுபது கேள்வி தான். சரிங்களா? பாஸ் பண்ணா தேவைப்படுறது நூத்தி அறுபது கேள்வி தான். இதை சேர்த்தாலே நூத்தி இருபது வந்துருது. அப்ப ஜிஎஸ்ல தேவைப்படுறது செவன்டி ஃபைவ், அதுல நம்ம நாற்பது எடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல என்னென்ன படிப்பாங்கன்னா பாலிட்டி, யூனிட் எயிட்டு, அப்புறமா ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ், இதுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிப்பாங்க. Polity, unit eight, history, geography, economics. ஏன்னா பாலிட்டிலேருந்தே ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு கேள்வி வந்துடும், யூனிட் எயிட்ல ஒரு பதினஞ்சு கேள்வி வரைக்கும் வந்துடும். இப்போ ரெண்டை சேர்த்தாலே ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருது, ரெண்டை சேர்த்தாலே முப்பது வருது. ஹிஸ்ட்ரியில இருந்து ஒரு அஞ்சாறு கேள்வியாவது வந்துடும். ஓகேவா? அப்போ ஒரு முப்பத்தஞ்சு, இது ரெண்டும் சேர்த்து ஒரு பத்து கேள்வி நாற்பத்தஞ்சு. அப்ப நாற்பத்தஞ்சு கேள்வி இதுல இருந்து வந்துடும், நாற்பது. மீதி எல்லா டாபிக்லாம் கூட அப்படி இப்படி இப்படி அடிச்சாலும் நம்ம நூத்தி அறுபது எடுத்துடலாம்ப்பா அப்படின்னு தான் படிப்பாங்க. ஓகேவா? இப்ப இத எல்லாருமே பண்ணுவாங்க. ஆனா எங்க தெரியுமா பிரச்சனை? இதுல தொண்ணூத்தஞ்சு. ஆனா நம்ம என்ன பண்ணணும்னா, இது எல்லாரும் பண்றது, நம்ம என்ன பண்ணணும்னா இதுல தொண்ணூத்தஞ்சு மேல வச்சுக்கோங்க, இதுல நம்ம இருபத்தஞ்சுமே எடுக்கணும், மேக்ஸ்ல இருபத்தஞ்சுமே எடுக்கணும். அதுக்கு என்ன சார் பண்றது அப்படின்னா நம்ம கிளாஸ்ல சேர்ந்துக்கோங்க, இல்ல அப்படின்னா நம்ம யூடியூப்ல போற வீடியோஸ் பாருங்க போதும். கண்டிப்பா நான் இருபத்தஞ்சு நான் உங்களை எடுக்க வச்சிருவேன். புரியுதா? நம்ம இதுலயே நூத்தி இருபது தாண்டிடுவோம். அப்ப நமக்கு இங்க நாற்பது எடுக்கணுங்கிற ப்ரெஷர் இல்ல, ஒரு முப்பத்தேழு முப்பத்தெட்டு எடுத்தா கூட ஓகே. ஓகேவா? இப்ப அந்த ஒரு ஸ்டேஜ். ஆனா இப்ப இந்த டாபிக் எல்லாம் சேர்த்தாலே நாற்பது தான் வருது. நாற்பது கேள்வி கேட்பாங்கன்னு வச்சுக்குவோம், ஃபுல்லா அடிச்சிட முடியுமா? அந்த ஒரு கேள்வி வருது. மீதியெல்லாம் ஃப்ளூக்ல ஃப்ளூக்ல வரலன்னா அங்கதான் தப்பு பண்ணுவாங்க, அங்கதான் கோட்டை விடுவாங்க. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இதோட இதோட எக்ஸ்ட்ரா அயனம் படிங்க. ஓகே, அயனம் வந்து ஒரு நாலஞ்சு கேள்வி வேணாலும் படிங்க. யூனிட் நைன் படிங்க. என்ன சொல்ல வரேன்னா, நீங்க இந்த யூனிட் நைன் படிக்கிறப்ப கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சிருவீங்க. ஏன்னா யூனிட் நைன்ங்கிறது கரண்ட்ல தமிழ்நாடு எப்படி இருக்குங்கிறது தான். கரண்ட்ல ஹியூமன் டெவலப் இண்டெக்ஸ் எப்படி இருக்கு, கரண்ட்ல தமிழ்நாடு ஜியாகிரபி எப்படி இருக்கு, கரண்டா தமிழ்நாடு எக்கனாமிக்ஸ் எப்படி இருக்கு, இதெல்லாம் தாண்டி இந்த ரிசர்வேஷன் பாலிசி இதெல்லாம் தான் படிக்க போறீங்க. சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ் இதெல்லாம் தான். ஓகே, கரண்ட் அஃபேர்ஸ் தான் யூனிட் நைன்ன்றது. அப்ப நம்ம அதை வந்து விட்டுறோம் கரண்ட் அஃபேர்ஸ். இதை தாண்டி சயின்ஸ்.
சயின்ஸ்னா நீங்க ஃபுல்லாலாம் படிக்க வேணாம், ஓகேவா? டென்த்து சயின்ஸை மட்டும் படிங்க போதுன்ற கடைசி நேரத்தில். நைன்த்து கூட படிக்க சொல்லுவாங்க, வேணாம், டென்த்தை மட்டும் படிங்க. சயின்ஸ்லேருந்து கண்டிப்பாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கேள்வி வரும். இந்த பத்துலேருந்து பன்னெண்டு கேள்விக்கு நீங்கள் டென்த்து சயின்ஸை மட்டும் படிச்சு போனாலே ஒரு ஆறு கேள்வி அடிச்சு தூக்கிடலாம். அப்போ கூட்டி கழிச்சு பார்த்தா நம்ம ஒரு ஒன் செவன்ட்டிலேருந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் அடிக்க ரெடி ஆயிருக்கும். அப்போ நமக்கு ஒன் சிக்ஸ்டிங்கிறது ரொம்ப ஈஸி, ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிடலாம். அதை தாண்டி மெயின்ஸுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்காங்க தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ். நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ மெயின்ஸ்லையுமே கூட உங்களுக்கு வந்து ஜிஎஸ் நூறு கேள்வி கேட்குறாங்க. ஓகே, இதில் படிக்கிறது தான் இந்த ஜிஎஸ் தான். ஆனால் அதில் கொஞ்சம் டெப்த்தாக ஒரு சில விஷயங்கள் கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி படிக்கணும். ஒன்று லாங்குவேஜ், அதுவும் குறிப்பாக கிராமர்லேருந்து அறுபது கேள்வி கேட்குறாங்க, அதுவும் நீங்கள் படிச்சிருவீங்க. இந்த லாஜிக்கல் ரீசனிங் ஒரு நாற்பது கேள்வி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காக நம்ம கிளாஸ் தனியாக எடுத்துட்டு இருக்கோம். அது கொஞ்சம் இப்போ இருந்தே படிங்க. ஏன் சொல்றேன்னா, அந்த லாஜிக்கல் ரீசனிங்ல மொத்தமாக இருபத்தி ஏழு டாபிக் இருக்கா, அதுல ஒரு பாதி டாபிக் ப்ரிலிம்ஸ்லேயே வரும். கோடிங், டி கோடிங், பசில், சரிங்களா, blood relation, distance and direction, dice, alpha numeric reasoning, இதெல்லாம் ப்ரிலிம்ஸ்லயுமே கேட்பாங்க. அப்ப இதுல பாதி கேள்விகள் பாதி டாபிக், ஏன்னா மேத்ஸ்ல இருபத்தஞ்சு கேட்கறாங்கன்னா ஐந்து கேள்வி ரீசனிங் தான் வருது. அப்ப இதற்கு நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா அதையே அடிச்சிடலாம். சேம் டைம் மெயின்ஸுக்கும் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ப்ரிலிம்ஸ் படிச்சு உங்களுக்கு வேலை கொடுக்க போறதுல மெயின்ஸ் பாஸ் பண்ணணும், புரியுதா? ஏன்னா இப்ப கண்டிப்பா சொல்றேன், இந்த வாட்டி போன வாட்டி மாதிரிலாம் குரூப் இழுத்தடிக்க மாட்டாங்க. இப்போ எக்ஸாம் முடிஞ்சு ஒரு மாசம் ரிசல்ட் வந்துடும், புரியுதா? ஒரே மாசம் ரிசல்ட் வந்துடும். வந்துருச்சுன்னா அடுத்து ஒரு மூணு மாசம் தான் டைம் இருக்கும். அப்ப ப்ரிலிம்ஸ் முடிச்ச அடுத்த நாள் நீங்க மெயின்ஸுக்கு படிக்க ஆரம்பிச்சா கூட உங்க கையில ஒரு நாலு மாசம் இருக்கும். அந்த நாலு மாசத்துல ஜிஎஸ் ரிவிஷன் பண்ணுவீங்களா இல்ல லாஜிக்கல் ரீசனிங் உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பீங்களா? இப்பையில இருந்தே லாஜிக்கல் ரீசனிங்க்கு கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா அதுல ப்ரிலிம்ஸும் அடங்கி இருக்கு, ஆப்டிடியூடும் அடங்கி இருக்கு, அதனாலதான் சொல்றேன். ஓகேவா? லாஜிக்கல் ரீசனிங் நம்ம டெய்லி வீடியோ போட்டிருக்கோம் யூடியூப்ல, பாருங்க. ஓகேவா? சேம் டைம் நம்ம அகாடமியில ப்ரிலிம்ஸுக்கும் சரி மெயின்ஸுக்கும் சரி கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. இதான் ஃபீஸ் டீடைல், வீடியோ ஸ்டார்டிங்கே சொல்லியிருப்பேன். ஓகேவா? ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க seven seven zero eight one nine seven two eight one இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணி நீங்க டீடைல் கேட்டுக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ மொத்த தமிழ்நாடும் என்ன பண்ணுதோ அதை நம்ம தனித்துவமாக இருந்தால் தான் நம்மளால பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஏன்னா எல்லாருமே வேலைக்கு போக போறது இல்லை, எல்லாருமே விருப்பம் தான் படிக்கிறாங்க. அப்போ யார் பாஸ் பண்ணாலும் அந்த தனித்துவமாக இருக்கிறவங்க தான். அதை பண்ணுங்க, நம்ம கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.